எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஆஹா அறிவியல்.
பலூன் ராக்கெட். குழந்தைங்களா, இன்னைக்கு நாம ஒரு ராக்கெட், அதாவது ஏவுகணைய சாதாரண பலூனை வச்சு எளிமையான முறையில செய்ய போறோம். செய்யலாமா? வாங்க. இதை செய்யறதுக்கு நமக்கு ஒட்டும் டேப், நூல், ஸ்ட்ரா, அப்புறம் ஒரு பலூன், இதெல்லாம் வேணும். முதல்ல நூலை எடுத்து இப்ப பாக்குற மாதிரி ஸ்ட்ராக்குள்ள நுழைச்சி 5 மீட்டர் நீளத்துக்கு அதை இழுத்து நூலோட முனைய ஏதாவது ஒரு இடத்துல முடிச்சு போட்டு கட்டுங்க. நூலோட இன்னொரு முனைய கையால பிடிச்சிட்டு அந்த ஸ்ட்ராவை கைக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்ப பாக்குற மாதிரி பலூனை நல்லா ஊதி பெருசாக்கிக்கோங்க. அப்புறம் அதுல இருந்து காத்து வெளியேறாம இருக்க பலூனோட வாய் பகுதிய கையால இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. இப்போ அந்த பலூனை இப்போ பாக்குற மாதிரி ஸ்ட்ராவோட இப்படி வச்சு ஒட்டும் டேப்பை வச்சு வச்சு ஒட்டிக்கோங்க. நல்லா ஒட்டின பின்னாடி பலூனோட வாயில இருந்து கை எடுத்து பாருங்க. பலூன்ல இருக்கிற காற்றானது வெளியேறும். காத்து வெளியேறும் அதே நேரத்துல பலூன் முன்னோக்கி போகுது பாருங்க. அட, ஒரு ராக்கெட் மாதிரி எவ்வளவு வேகமா போகுது. பலூன் இப்படி முன்னோக்கி போக என்ன காரணம்? பலூன்ல இருக்கிற காற்றானது ஒரு விசையோட வெளியேறுது. இந்த வெளியேறக்கூடிய விசையானது பலூனை முன்னோக்கி உந்தி தள்ளி ஒரு எதிர் விசையை கொடுக்குது. அறிவியல் படி பார்த்தா இது நியூட்டனின் மூன்றாவது விதியான ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டுன்ற விதிப்படிதான் இந்த பலூன் ராக்கெட் மாதிரி முன்னோக்கி நகர்ந்து போகுது. இந்த பலூன் மட்டும் இல்ல, உண்மையான ஏவுகணை, ராக்கெட் எல்லாம் இந்த விதிப்படித்தான் முன்னோக்கி போகுது. நாம செஞ்ச இந்த ராக்கெட் செயல்பாடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன் குட்டீஸ். நீங்களும் இதே மாதிரி வீட்ல செஞ்சு விளையாடுங்க. ஊதிய பலூனிலிருந்து கையை எடுத்தவுடன் அழுத்தம் நிறைந்த காற்று மிகுந்த விசையுடன் பலூனின் வாய் வழியாக வெளியேறுகிறது. ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டு. இதுவே நியூட்டனின் மூன்றாவது இயக்க விதி ஆகும். இந்த விதிப்படி காற்று வெளியேறும் திசைக்கு எதிர் திசையில் பலூன் வேகமாக பாய்கிறது.